அடுத்தது <laughs> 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 நாய் நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறைச்சாங்கன்னு பரவாயில்ல எண்பத்தஞ்சு சொல்லிக்கிறேன் பின்னாலும் சொல்லலாம் கடவுள் இன்னும் என்ன கொண்டாடு நிறுத்தி வச்சிருக்கிறார் அவருக்கு நன்றி கொய்ஜி மகேந்திரன் ஏ வயசு தான் இப்படி இதில் நடிச்சவங்க அதனால வித்தியாசங்கள் நிறைய இருக்கு அதனாலதான் உண்மையிலேயே வித்தியாசம் அடுத்து என்னை பத்தி எல்லாரும் பேசுறாங்க அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அதனால ஏதோ ஆக்டிவாக இருக்கேன் அவ்வளோதான் அடுத்தது மனசு சந்தோஷமாக வச்சிருக்கிறேன் எப்போவுமே எந்த இது பாரத்தலையில் போட்டுக்கிறது இல்லை கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு கூட இருக்கிறவங்கள எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான் ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிட்டு இருக்கேன் கூடாதுன்னு உட்கார்ந்தா படுக்கணும் படுத்து எந்திரிக்க முடியாது அப்புறம் அவ்வளவுதான் அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னா அந்த காலையில ஒன்பது மணிக்கு ஆபிஸுக்கு அடி அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் இந்த இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும் தான் மேடையில இருக்காங்க சம்பந்தமில்லாத ஒரே ஒருத்தர் அவங்க இருந்து உட்கார்ந்து அடைஞ்சா கூட சம்மந்தம் இல்லாத சொல்ல முடியாது ஏன்னா குண்டுமாவுடைய அம்மா அப்பா

ஒரு என்ன சொல்றது எல்லாம் பேசிதான் என்ன பேசுறதுன்னு தெரியல என்ன சொல்லணும் ஜனவரி மாசம் குளிர்ல நாங்கள் போனோம் அதான் அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடைக்கானல்ல நடுஞ்சுகிட்டே ஷூட்டிங் பண்ணோம் ஆரம்பிச்ச உடனே அந்த போயிடும் அவங்க சொன்ன மாதிரிங்கிறால அது வந்து எனக்கு ஜுரம் வந்தே இத்தனை வருஷத்துல ஜுரம்னு வந்ததே கிடையாது அங்கே ஏதோ வந்துடுச்சு நூற்றி ரெண்டு டிகிரின்ட்டாங்க ஆனால் எனக்கு தெரியும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஜுரம் போய்டும்னு எனக்கு தெரியும் அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒர்க்குக்கு போனோம்னா ஜுரம் போய்டும் அந்த தைரியத்தில் தான் அன்னைக்கு போனேன் சொன்ன மாதிரியே போனோன்னா அன்னைக்குன்னு பார்த்து தத்தி இல்லையில இறக்கி குளிக்க வச்சுட்டேன் ஸோ ஜுரம் போயிடுச்சு அதானே ஜுரம்ன்றது நம்ம நினைக்கிறது தானே யாதின்றது நம்ம நினைக்கிறது தானே எனக்கு தலைவலிக்குதுன்னா தலைவலிக்குது தலைவலி இல்லைன்னா தலைவலி இல்லை அப்படி வாழ்க்கை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா எடுத்துட்டோம்னா கடைச வரைக்கும் நல்லா இருக்கலாம் அடுத்தது ஒரு படம் பண்றோம்னா படத்துல ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன் இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கண்டன் தான் சொன்னார் கதையா சொல்லல கண்டன் ஒரு

பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும் கனெக்ட் ஆகும் ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான் அமீர் சார் பார்த்துருக்காரு பார்த்துமன் சார் பார்த்துருக்காரு விஜய்சி பார்த்துருக்காரு இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க டெல்லியிலேருந்து வந்த மேனகா பார்த்துருக்காங்க அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டு விட்டு எங்க இருக்கல அழுதுட்டு நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகுதான் எழுந்திரிச்சாங்க அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணணும் படம் பார்க்குறவங்களோட அந்த இந்த லைஃபை நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டோம் அதுலேயே நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்போ படம்ன்றது அப்படி தான் இருக்கணும் நல்ல விஷயங்கள சொல்லணும் ஒரு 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 டைரக்டரோ இப்போலாம் வந்து டைரக்டர் வேற ரை வேறென்னு கிடையாது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதாசிரியர் இருப்பார் அவர் கதை சொல்லுவார் உடனே வந்து ஜெமினி ஏஎம் அவங்கள போகிறவங்க கதை கதை காண வச்சுருப்பாங்க அந்த கதையில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணவங்க டைலாக் ரைட்டர்னு ஒருத்தர் தனியாக இருப்பார் டேரக்டர்னு ஒருத்தர் இது ஒரு பெரிய நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்த காலங்கள் எழுபது பேர் எழுபது வரைக்கும் அப்படி இருந்துச்சு இந்த ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன் எல்லாம் வரும்போது ரைட்டு டைரக்டர் ஸோ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா ஒரு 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 ரைட்டர் எழுத்தாளன் அப்படின்னு சொன்னாலே அந்த அந்த எழுத்தாளனுக்கு ஒரு பொறுப்புணர்வு அந்த எழுத்தாளன் தான் வந்து ஒரு கதாநாயகனுடைய கேரக்டர் படைக்கிறான் அவ்வளோ ஒரு படைப்பாளி அந்த அந்த ஏன்னா இங்க இங்கெல்லாம் வந்து வெறும் நடிகர்கள் மாத்திரம் நம்ம கொண்டாடுறது கிட்டாது டைரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் ஒரு ஹீரோ லெவலுக்கு டைரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் ஸோ அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அந்த படத்தை பார்த்தா நாலு பேர் அதை ஒரு ஐக்கானா எடுத்து தரும் ஒரு மனுஷனை பார்த்து நம்ம ஐக்கான்னு சொல்றதை விட ஒரு படமும் ஒரு ஐக்கான் தான் ஒரு படிப்பினை தான் அந்த காலத்து படங்கள்லாம் தான் இருந்துச்சு இப்ப சில படங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த ஒரு ஒரு எழுத்தாளன் படம் பார்க்கிறவனுக்கு ஒரு ஐக்கானா இருக்கணும் ஒரு முன்னோடியா இருக்கணும் அவன் படைக்கின்ற படை படைப்புகள் கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கணும் இவ்வளவு மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு கத்தி எடுத்து தலையை விட்டு கைய விட்டு பிடியே விட்டு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வெளியே போனவன்னா அவனு கத்தி எடுத்துட்டு கையை விட்டு காதை விட்டு இருந்தா இளைய சமுதாயம் என்ன என்ன ஆகிறது அந்த பொறுப்புணர்வு சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை இப்போ இந்த படம் வந்து ஒரு கத்தி இல்லை ரத்தம் இல்லை துப்பாக்கி சத்தம் இல்லை ஆனால் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் பவர்ஃபுல்லான விஷயம் ஆன அந்த பவர்ஃபுல்லான விஷيته நான் சீரியஸா சொன்னா அத இது இது ஒரு வெற்றிக்கு ஒரு காரணமா இருக்கு ரொம்ப சீரியஸான விஷயத்த ரொம்ப சீரியஸா சொன்னாலும் கஷ்டப்படுறீங்க ரொம்ப யதார்த்தமா அழகா அப்படியே சிரிக்க விஷயத்தே அப்படியே கொண்டு போவார் நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு படமும் ஒரு பாடமா வர நல்ல படங்கள் அவங்க யாரையும் தப்புன்னு சொல்ல வரல ஆனால் அவர்கள் அந்த படங்கள் அந்த படங்களை பார்த்து ஒரு ஷோல நூறு பேர் படம் பார்க்கறதுல ஒருத்தனாவது அந்த படத்தை பார்த்து இவர் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்க வச்சு அந்த காலத்து படங்கள் அப்படிதான் இருந்துச்சு இது ஒரு நான் வைலண்ட் படம் நான் வைலண்டா ஆனா பவர்ஃபுல்லான படம் அப்படி நான் வைலன்ஸ் சொல்றது கூட பவர்ஃபுல்லான இருக்கும் இது நான் வைலன்ஸ் படம் ஆனா பவர்ஃபுல்லான படம் ஒரு காலத்துல

படம் பார்க்கிற யூத் அவங்க அவங்க எப்படி நம்ம கொண்டு போனோம் அம்மாவும் மாமியார் மருமகளை சேர்ந்துட்டு என்ன பிள்ளைய கொள்றாங்க அப்பாவை கொள்றாங்க நடந்துட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து கரெக்ட் பண்ணோம்னா சினிமா வந்து ஒரு ஒரு அறியனா சொல்லுவார் சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேற எதுவும் இல்லை அந்த ஆயுதத்தை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த இளைய சமுதாயத்தை திருத்த முடியும் அது ஒவ்வொரு எழுத்தாளர் எழுத்தாளனா இருக்கட்டும் இயக்குநராக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒன்று தான் அவங்களுக்கு இந்த பொறுப்புணர்வு கடமை உணர்வு சமூக உணர்வு எல்லாத்தையும் விட அந்த சமூக உணர்வு ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறோம் எல்லாரும் நான் தனித்தனியா சொல்ல விரும்பல அதனையும் நான் தைரியமா சொல்லுவேன் ரெண்டு மணி நேரம் படம்

El